நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, பொதுவாக இவ்வாறு சொல்வார்கள், காலம் பொன் போன்றது என்று சொல்வார்கள். நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவால் வழங்கி இருக்கக்கூடிய இந்த காலம் இருக்கின்றதே தங்கத்திற்கு ஒப்பாக சொல்லுவார்கள். ஏன்? மனிதன் தங்கத்தை உயர்வாக கருதுகின்றான். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த உயர்வான காலத்தை அந்த தங்கத்தோடு ஒப்பிட்டு சொல்லுவார்கள், காலம் பொன் போன்றது என்பதாக. இன்னொரு விஷயத்தை இங்கு கவனிக்க வேண்டும். நம்மை விட்டு கடந்து சென்ற காலம் இருக்கின்றதே, நம்மை விட்டு சென்று விட்ட காலத்தை எத்தனை பெரிய தங்கத்தை கொடுத்தாலும் திரும்ப வாங்க முடியாது. காலம் பொன் போன்றதாக இருக்கலாம், ஆனால் நம்மை விட்டு கடந்து சென்ற காலத்தை எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை தங்கத்தை கொடுத்தாலும் திரும்பவும் வாங்கவே முடியாது. உதாரணமாக சொல்லுகின்றேன், ஒரு மனிதருக்கு 80 வயது ஆகிவிட்டது, 90 வயது ஆகிவிட்டது. அவருக்கு அல்லாஹ் நிறைய செல்வங்களை கொடுத்திருக்கின்றான், பணம் காசுகளை கொடுத்திருக்கின்றான், வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றான். அவர் ஆசைப்படுகின்றார், எனக்கு இன்னொரு 10 ஆண்டு காலம் கிடைத்தால் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய ஆயுளில் இன்னொரு 10 ஆண்டுகள் கிடைத்தால் நன்றாக இருக்குமே, அதற்காக வேண்டி நான் என்னுடைய சொத்து செல்வங்களை அது கோடிக்கணக்காக இருந்தாலும் சரி அத்தனையும் நான் செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று ஒருவர் கூறினால் அவருக்கு கிடைக்குமா? 10 ஆண்டுகள் அல்ல, 10 மாதங்கள் அல்ல, 10 வாரங்கள் அல்ல, 10 மணி நேரம் கூட அல்ல, 10 நிமிடங்கள் கூட கிடைக்காது, 10 நொடிகள் கூட திரும்பவும் வராது. நம்மை விட்டு கடந்து சென்ற காலத்தை எதை கொடுத்தாலும் திரும்ப பெறவே முடியாத ஒன்றுதான் காலம் என்பது. எனவேதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் இவ்வாறு சொல்லுகின்றான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. எதன் மீது? அல்லாஹ் ஒரு பொருளின் மீது, ஒரு வஸ்துவின் மீது சத்தியம் செய்கின்றான் என்று சொன்னால் அதனுடைய உன்னதம் மிக அதிகமானதாக இருக்கும். எனவே அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்கின்றான். சூரியன் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான், சந்திரன் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். இந்த வரிசையிலே காலத்தின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர்.
மனிதன் நஷ்டத்திலே இருக்கின்றான். மனிதன் நஷ்டத்திலே இருக்கின்றான். அல்லாஹ் சில மனிதர்களை தவிர என்று சொல்லுகின்றான். யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து சத்தியத்தை கொண்டு உபதேசம் செய்து பொறுமையை கொண்டு உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை தவிர, யார் ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்கின்றார்களே அவர்களும் சத்தியத்தை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹுடைய உபதேசத்தை எத்தி வைக்கின்றார்களே இந்த மனிதர்களை தவிர என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கூறுகின்றான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொடுக்கப்பட்ட காலம் மிக உன்னதமானது. அதை மிக சரியாக பயன்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் நாம் தான் கஷ்டப்படுவோம், நஷ்டப்படுவோம். கொடுக்கப்பட்ட காலத்தை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமையில் சென்றும் கூட வருத்தப்படுவதை குர்ஆன் மிக அற்புதமாக விவரிக்கின்றது. சுபஹானல்லாஹ். மறுமையிலே மனிதன் என்ன சொல்லுவான் என்பதை அல்லாஹ் இங்கு நமக்கு கோடிட்டு காட்டுகின்றான். அல்லாஹ் காலத்தை கொடுத்தான், பயன்படுத்தவில்லை, அதிலே அவன் ஈமான் கொள்ளவில்லை, நல்ல அமல்கள் புரியவில்லை, நிறைய சொன்னார்கள், அந்த உபதேசங்கள் எடுக்கவில்லை. பிறகு நரகத்திலே போடப்பட்ட அந்த மனிதன் சொல்லுகின்றான் அல்லாஹ் தஆலா, வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா ரப்பனா அக்ரிஜ்னா மின்ஹா ரப்பனா அக்ரிஜ்னா நஅமல் ஸாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல். சொல்லுவான் மனிதர்கள், இந்த நரகத்திலே போடப்பட்ட மனிதர்கள் கூச்சலிடுவார்கள், கத்துவார்கள். எப்படி கத்துவாங்க? நரகத்தில் போட்டா தீயில போடுறாங்க, ஏதோ பாக்ஸில் தூக்கி போடலை, எங்க தூக்கி போடப்பட்டிருக்கின்றது? நெருப்பிலே போடப்பட்டிருக்கின்ற அந்த மனிதன், அவனுடைய சப்தம் எப்படி இருக்கும், அவனுடைய கதறல் எப்படி இருக்கும்? எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், மனிதர்கள் கதறுவார்கள், ரப்பே எங்களால் தாங்க முடியவில்லை, எங்களை இந்த நரகத்திலிருந்து வெளியேற்றுவாயாக. இப்படி கத்துவாங்க, எங்களை வெளியேற்றுவாயாக நரகத்திலிருந்து, கடுமையாக இருக்கின்றது வேதனை, எங்களால் சமாளிக்க முடியவில்லை இந்த நரகத்துடைய வேதனை. அல்லாஹ் சொல்லுவானாம், என்னப்பா உனக்கு நான் உலகத்திலே அவகாசம் கொடுக்கவில்லையா?
உனக்கு நல்லுபதேசம் வரவில்லையா? உனக்கு அறிவை நான் கொடுத்திருந்தேன், எது சரி எது தவறு என்று பிரித்தறியும் அறிவை உனக்கு நான் கொடுத்திருந்தேன். நல்லுபதேசம் சொல்லக்கூடியவர்களும் உன்னிடம் வந்தார்கள். வஜாஅக்கும் நதீர், உன்னிடத்துல நல்ல உபதேசம் சொல்றவங்களும் வந்தாங்க, உனக்கும் அல்லாஹ் அறிவை கொடுத்தான். ஆனாலும் இவ்வளவும் உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. எதன் வயதை நான் கொடுக்கவில்லையா? அவன் ஆண்மிரும் உனக்கு நான் வயதை கொடுக்கலையா? நீண்ட ஆயுளை கொடுத்திருந்தேனே, அறிவை கொடுத்திருந்தேனே, உனக்கு சொல்வதற்காக உனக்கு சொல்லக்கூடியவர்கள் வந்தாரே, அல்லாஹ்வுடைய வேதம் இருந்ததே, இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு உலகத்திலே வாழ்ந்தாய். அல்லாஹ் சொல்லுவானா, இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து வாழ்ந்தாய். உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த அவகாசங்கள் எல்லாம் முடித்து விட்ட பிறகு, உனக்கு சரியான தீர்ப்பை வழங்கிவிட்ட பிறகு நீ கத்துகின்றாய், கதறுகின்றாய் என்று அல்லாஹ் பதில் சொல்லுவான். ஃபதூகு ஃபமா லிஸ்ஸாலிமீன மின் நஸீர். அல்லாஹ் சொல்லுவானாம், சுவையுங்கள். எதை? அல்லாஹ் ஒரு சுவையான உணவை கொடுத்து விட்டு சுவையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. நரகத்திலே போடப்பட்ட மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாம், ஃபதூகு, எனவே நீங்கள் சுவையுங்கள் அல்லாஹ்வுடைய அதாவை. ஃபதூகு ஃபமா லிஸ்ஸாலிமீன மின் நஸீர், அநியாயம் செய்பவர்களுக்கு உதவியாளர்கள் யாரும் இல்லை என்று சொல்லப்படும். அல்லாஹ் பாதுகாப்பு. அன்பானவர்களே, அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இந்த காலத்தை நாம் மிக சரியாக பயன்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் வருத்தப்படுவது இந்த உலகத்தில் மட்டுமல்ல. நிறைய மனிதர்கள் காலம் கழிந்து விட்ட பிறகு யோசிப்பார்கள், எனக்கு நிறைய வயதுகள் கொடுக்கப்பட்டது, நிறைய நேரங்கள் இருந்தது, நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்தது, அந்த நேரத்தில் எல்லாம் நான் நல்ல அமல்கள் செய்யவில்லையே, நான் இப்பொழுது வயோதிகம் அடைந்து விட்டேன், என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, அல்லது நான் நோயாளி ஆகிவிட்டேன், இப்பொழுது என்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற நிலையில் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொன்னார். எனவே காலத்தை கண்ணியமாக கனிமத்தாக நாம் கருத வேண்டும் சொல்ல வேண்டும். அதே போன்று கொடுக்கப்பட்ட காலத்தை நாம் குறை சொல்லக்கூடாது, காலத்தை திட்டவும் கூடாது. நிறைய பேர் நம்மளை பார்த்திருப்போம், என்ன செய்வாங்க, வெயில் காலம் வந்து விட்டாலோ அல்லது மழை காலம் வந்து விட்டாலோ பனி காலம் வந்து விட்டாலோ அந்த காலத்தையே திட்டுவார்கள். கடுமையான வெயில் காயும் பொழுது என்னடா வெயில் இது, என்ன வேற வார்த்தைகள் எல்லாம் போட்டு திட்டுவார்கள், என்னடா மழை இது, என்ன இது இப்படி பனி காயுது, பனி பெய்கின்றது சொல்லுவார்கள் அல்லவா? நாம் சொல்லுவோம், சாதாரணமாக நாம் புழக்கத்தில் இருக்கின்றது இவைகள் எல்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தசுப்பு தஹர, நீங்கள் காலத்தை திட்டாதீர்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னல்லாஹ ஹுவ தஹர், எனவே அல்லாஹ் காலமாக இருக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் காலமாக இருக்கின்றான். நாம ஒரு காலத்தை திட்டுகின்றோம் என்று சொன்னால், ஏதாவது ஒரு கடுமையாக மழை பெய்கின்றது, நமக்கு வேலையாக இருக்கும். அந்த நேரத்தில் ஏன்னா இது சனி மழை என்று சொல்லிவிட்டால் நாம் யாரை திட்டுகின்றோம்? அல்லாஹ்வை திட்டுகின்றோம். நமக்கு புரியாமல் நாம் பேசிவிடுகின்றோம். இவைகளை எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவைகள். அதே போன்று கொடுக்கப்பட்ட காலங்கள், இதை நேரம் காலங்களை பார்த்து தவிர்ப்பதும் கூடாது. நிறைய நிறைய பேர் நம்மிலே என்ன செய்வார்கள், இந்த நேரம் சரியில்லை, இந்த காலம் சரியில்லை, இந்த கிழமை சரியில்லை, நேரமோ காலமோ கிழமைகளோ நாம் சரியில்லை என்று சொல்வதற்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இந்த மாதம் சரியில்லை. பொதுவாக இந்த மாதத்தில் சொல்வார்கள் சஃபர் மாதம். இந்த மாதத்திலே நிறைய பேர் நல்ல காரியங்களை செய்ய மாட்டார், திருமணங்களை முடிக்க மாட்டார்கள். கேட்டால் இது சஃபர் மாதம், சஃபர் மாதத்தில் என்ன செய்யக்கூடாது, நிக்கா முடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது இருக்கான்னு சொன்னால் அதெல்லாம் மூட பழக்கங்கள், இஸ்லாத்திலே சொல்லப்படாத விஷயங்கள், மூட நம்பிக்கைகள். காலங்கள் பார்த்து இருக்கிறது, நேரம் காலங்கள் 11 மணிக்கு செய்யலாம், 12 மணிக்கு செய்யலாம், இது ராகு காலமா இருக்கு, இது இந்த காலமா இருக்கு, அந்த காலமா இருக்குன்னு சொல்லி நாம சொல்றோமே, இதுவே மிகப்பெரிய தவறு. நம்முடைய அகீதாவின்படி, நம்ம வெளியால் யாரும் சொல்ல முடியாது. இஸ்லாமியருடைய அடிப்படையிலே நம்முடைய கொள்கையின்படி நாம் நேரங்களை பார்ப்பது கூட இந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும், இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு கூட அல்லாஹ் சில நேரங்களில் தொழுகைக்கு குறிப்பிட்டு கொடுத்திருக்கின்றான். அதில் நாம் என்ன செய்யக்கூடாதுங்க, மாற்றம் செய்யக்கூடாது. இந்த நேரத்தில் சுபுஹ் தொழுங்கள், இந்த நேரத்தில் லுஹரை தொழுங்கள், அசரை தொழுங்கள், மக்ரிபை தொழுங்கள், இந்த நேரம் என்று இஷாவுக்கென்று நேரங்களை வகுத்து கொடுத்திருக்கின்றான். அந்த நேரத்தில் நாம் தொழுவோம். அதுக்காக அதையெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாதுங்க, இதெல்லாம் காலம் பார்க்காத நம்ம எப்ப வேணாலும் தொழுதுக்கலாம் அப்படின்னு இல்லை. ஏதாவது நல்ல காரியங்களை நாம் தொடங்கும் பொழுது, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கு, இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கு, தொடங்கினால் நல்லா இருக்குமா என்று நினைத்தால் அது நம்முடைய ஈமானுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், நம்முடைய கொள்கையிலே குளறுபடி ஏற்படுத்தும். ஏங்க, ஏன் கொள்கையில குளறுபடி ஏற்படுத்துறது, ஏன் ஈமானுக்கு ஆபத்து ஏற்படுத்துன்னு சொன்னா, நாம நம்முடைய கொள்கை என்னங்க, எந்த காரியம் நமக்கு நடந்தாலும் யாரை கொண்டு நடக்கின்றது? அல்லாஹ் கொண்டு தான் நடக்குது. அல்லாஹ் தான் செய்கின்றான், அல்லாஹ் தான் செய்கின்றான் என்று இருக்கும் பொழுது நான் செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ நேரம் காலங்களை பார்த்தால் அந்த காலத்தை நம்புவதாக இருக்கும்.
எனவேதான் இவைகளை எல்லாம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியவைகள். இவைகளை எல்லாம் என்ன செய்யலாங்க, முழுவதுமாக விட்டுவிடணும். எனவே காலத்தை அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் வழங்கியது. அல்லாஹ் எந்த காலத்தை நல்ல காலம் என்று சொல்றான்? எந்த காலம் தெரியுங்களா? யார் சுபுஹ் தொழுது விட்டாரோ அவருக்கு அன்றைய தினம் நல்ல தினம், நல்ல காலம். மன் சொல்ல சுபஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா. யார் சுபுஹ் தொழுகையை ஜமாத்தோட தொழுது விட்டாரோ அவர் அன்றைய நாள் முழுக்க யாருடைய பாதுகாப்பிலே வந்து விடுகின்றார்? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே வந்து விடுகின்றார் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விட்டார், சுபுஹ் தொழுது விட்டார். நாம் சுபுஹ் தொழுகாமல் இன்னைக்கு நாள் சரியில்லை, நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் சரியான விஷயங்களாக ஆக முடியாது. என்றைக்கு நாம் சுபுஹ் தொழுகவில்லை நாம் அன்றைக்கு நினைத்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு நாம் எல்லாம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா நான் இன்னைக்கு சுபுஹ் தொழுகலை, என்னுடைய வேலையை நான் பார்த்து தான் செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். அந்த அளவுக்கு நம்முடைய நேரங்களை நாம் என்ன செய்யணுங்க, தொழுகையுடைய விஷயத்தில் நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காலத்தின் அருமை பெருமை, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலத்தின் அருமை பெருமைகளை அற்புதமாக கோடிட்டு காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இயப்தானிம ஹம்சன் கப்ல ஹம்சன், ஐந்து விஷயங்கள் நிகழ்வதற்கு முன்பாக ஐந்து விஷயத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த 5 விஷயம் நடந்ததற்கு முன்னாக கொடுக்கப்பட்ட 5 விஷயங்களை நீங்கள் கனிமத்தாக பெருமதியாக நீங்கள் நினையுங்கள். என்னங்க 5 விஷயம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இளமை. ஒன்று சொன்னாங்க இளமை. இந்த இளமையை நீங்கள் முதுமை வருவதற்கு முன்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்தெந்த நல்ல காரியங்களிலே எதை எதை சாதிக்க முடியுமோ அத்தனையும் அந்த இளமை காலத்திலே இளமையை வீணடிக்காமல் செய்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதுக்கு முன்னாடி? முதுமை வருவதற்கு முன்பாக. இது ஒரு விஷயம். 5 விஷயத்துல ஒரு விஷயம் என்னங்க? இளமை பருவம். இளமையை முதுமை வருவதற்கு முன்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதுமை வந்துவிட்ட பிறகு நான் இளமையிலே இதையெல்லாம் செய்ய நினைத்தேனே, என்னால் முடியவில்லை, இன்றைக்கு நிறைய அமல்கள் செய்ய நினைத்தேனே என்று வருத்தப்பட்டு பிரயோஜனம் இருக்காது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய இளமையை நீங்கள் முதுமை வருவதற்கு முன்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சொன்னார்கள் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை நோய் வருவதற்கு முன்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேனா, இந்த ஆரோக்கியத்தை வைத்து நான் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த நல்ல அமல்களை எல்லாம் செய்துவிட வேண்டும். ஒரு கால் நோய்வாய்ப்பட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நேரத்தில் உட்கார்ந்து விட்ட பிறகு நான் இந்த விஷயங்களை எல்லாம் செய்ய நினைத்திருந்தேனே, எனக்கு ஆரோக்கியம், இன்றைக்கு என் நோய் வந்து என்னுடைய ஆரோக்கியம் சென்று விட்டது என்று நாம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. மூன்றாவதாக சொன்னார்கள், கொடுக்கப்பட்ட வாய்ப்பு, கொடுக்கப்பட்ட நேரங்கள். ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும் சில நேரம், அந்த சான்ஸ், அந்த வாய்ப்பை, அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துவது.
அந்த வாய்ப்பு நம்மை விட்டு போய்விட்ட பிறகு, நம்மை விட்டு கடந்து விட்ட பிறகு, ஆஹா என்னை விட்டு இந்த வாய்ப்பு போய்விட்டது, இந்த சான்ஸ் போய்விட்டது அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீர்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அடுத்து சொன்னார்கள், செல்வம் கொடுக்கப்பட்ட அந்த வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றதா, அந்த நேரத்தில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த கடமையை நீங்கள் சரியாக செய்து விடுங்கள். ஹஜ் செய்ய வேண்டுமா, உடனடியாக ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றி விடுங்கள். பிறகு அந்த செல்வத்தை கொண்டு யார் யாருக்கெல்லாம் நல்லது செய்ய முடியுமோ, என்னென்ன நல்ல காரியங்கள் செய்ய வேண்டியது இருக்கின்றதோ உடனடியாக செய்து விடுங்கள். ஒரு காலம் வந்துவிட்டால் செல்வம் எல்லாம் போய்விட்டது, நஷ்டமாகிவிட்டது, அந்த நேரத்திலே உட்கார்ந்து கொண்டு இந்த எனக்கு நிறைய செல்வத்தை எல்லாம் கொடுத்திருந்தான், நிறைய வசதி வாய்ப்பு, ஒரு காலத்துல நான் நல்லா இருந்தேன், ஆனால் நான் மஸ்ஜிதுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், பள்ளிவாசலுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், மதரசாவுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், ஆனால் கொடுக்கல, இப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறேன், என் கையில செல்வம் இல்லை. இது பிரயோஜனமா? பிரயோஜனம் கிடையாது. கொடுக்கப்பட்ட அந்த நேரத்திலே செல்வம் வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டதை நீங்கள் ஏழ்மை வருவதற்கு முன்பாக அவைகள் நீங்கள் பெருமிதம், அதாவது பெரிய ஒரு கனிமத்தாக என்ன செய்யும், பெரும் கொடையாக கருதி அவைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து ஐந்தாவதாக சொன்னார்கள், வாழும் வாழ்க்கை. ஹயாத் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றான், இப்பொழுது நாம் உயிர் வாழுகின்றோம். மௌத்து வருவதற்கு முன்பாக நல்ல விஷயத்தை செய்து கொள்ளும். மௌத்து வருவதற்கு முன்பாக எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டுமோ, மறுமைக்காக எதுவெல்லாம் நாம் முற்படுத்த வேண்டுமோ அதையெல்லாம் முற்படுத்தினாங்க. இவர் தான் அறிவாளிங்க. யார் அறிவாளிங்க? கொடுக்கப்பட்ட இந்த காலங்களை நேரங்களை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு எப்பொழுது நேரம் முடியும் என்று தெரியாது. யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அந்த நேரங்கள் முடிவதற்கு முன்பாக நம்முடைய வாழும் காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அற்புதமான ஒரு முன்மாதிரியாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் இந்த நேரத்துடைய அருமை பெருமைகள். அன்பானவர்களே, அல்லாஹ் நேர மேலாண்மை இருக்கின்றது, இது மிக மிக அவசியமானது. ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில நேரத்தை அதற்காக வேண்டி என்ன செய்யணுங்க, ஒரு திட்டமிடல் இருக்க வேண்டும். திட்டமிடாமல் என்னுடைய நேரத்தை நான் எப்படி வேணாலும் கழிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னா, நேரங்கள் எல்லாம் நம்முடைய வாலிபரிடத்திலும் நம்முடைய நிறைய நண்பரிடத்திலும் என்ன செய்ய, இந்த நேரங்கள் எப்படி கழிகின்றது சொன்னால் மிக வீணாக கழிகின்றது.
அதிலும் குறிப்பாக செல்போனை எடுத்து விட்டால் நிறைய பேர் நம்மிலே நேரங்கள் கழிவதே தெரிவது கிடையாது. வீணாக தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பார்த்து உடலையும் கெடுத்துக் கொள்கின்றோம், நேரத்தையும் கெடுத்துக் கொள்கின்றோம். எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் நம்முடைய ஆயுள் காலங்கள் கழிந்து கொண்டிருக்கின்றது. நான் ஆரம்பத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன், காலம் பொன் போன்றது. அந்த பொன் போன்ற இந்த காலத்தை என்ன விலை கொடுத்தாலும் ஒரு நிமிடத்தை திரும்பவும் பெற முடியாது. நம்மை விட்டு கழிந்து விட்ட காலத்தை எதை கொடுத்தாலும் நாம் திரும்பவே பெற முடியாது என்ற விஷயத்தை நாம் நினைவு கொள்வோமானால் நம்முடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நாம் வீணாக கழிக்க மாட்டோம். வீணாக கழிக்கப்பட்ட நேரத்தை பற்றி நாம் முதுமையில் தான் கவலைப்படுவோம் என்பதல்ல, மறுமையில் சென்று கூட நாம் கவலைப்படுவோம். ஆஹா, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்திலே நான் அமல் செய்திருக்கலாம், தொழுதிருக்கலாம், திக்ர் செய்திருக்கலாம், என்னை விட முந்தைய ஒருவர் சொர்க்கத்திற்கு சென்றிருக்கின்றாரே, என்னை விட மேல் தரஜாவிலே மேல் அந்தஸ்தில் ஒருவர் இருக்கின்றாரே, அவர் என்னை விட நிறைய அமல்கள் எல்லாம் செய்யவில்லை, சில திக்கர்களை அதிகமாக செய்திருக்கின்றார், அவ்வளவுதான், எனக்கும் நேரம் நிறைய இருந்தது, நான் செய்யவில்லை என்று நாம் மறுமையிலும் வருத்தப்படுவோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிய வேண்டும். எனவே நேர மேலாண்மை மிக அவசியமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்களுக்காக நம்முடைய நேரங்களை திட்டமிடுதல் வேண்டும். தொழுகைக்கான நேரங்கள் மிக மிக அவசியமான விஷயங்கள். நம்முடைய ஒரு நாள் கொடுக்கப்பட்ட இந்த 24 மணி நேரத்தை ஐங்கால தொழுகைக்காக அந்தந்த நேரங்களை நாம் ஒதுக்க வேண்டும். இது மிக முக்கியமான விஷயம். அதே போன்று குர்ஆன் ஓதுவதற்கான நேரங்கள், அதனுடைய அர்த்தங்களை படிப்பதற்கான நேரங்கள். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நாம் பார்க்கின்றோம், தேவையில்லாத விஷயங்களை. ஆனால் குர்ஆனை நாம் நம்முடைய தாய்மொழியிலே அதை படிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்ல வருகின்றான், அல்லாஹ் இந்த வசனத்தில் அல்லாஹ் நம்முடைய உபதேசமாக எதை சொல்ல வருகின்றான் என்பதை நாம் படிக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய நேரங்களை பெற்றோர்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக நம்முடைய நேரங்களை ஒதுக்க வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமை நாளையில மனிதன் நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அவன் தன்னுடைய இடத்தை விட்டு நகர முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாலு விஷயத்தை பத்தி பதில் சொல்லிட்டு தான் அந்த இடத்தை விட்டு நகர முடியும். அதுல ஒண்ணு சொன்னாங்க, உனது வாழ்நாளை நீ எவ்வாறு கழித்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ் உனக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றான், அதை நீ எப்படி கழிச்ச? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு எதுவும் கேள்வி இல்லை, நம்ம நேரத்தை காலத்தை அப்படியே ஓட்டிக்கிட்டு போயிடலாம், ஒரு காலத்தை கழிச்சிடலாம். இல்லை இல்லை, வறுமையிலே நாம் போய் மாட்டிக்கொள்வோம். எனவே புத்திசாலித்தனமாக இங்கிருந்தே நாம் அதனுடைய வேலையை தொடங்கிவிட வேண்டும். அல்லாஹ்வுடைய கேள்வி, உனது வாழ்நாளை எவ்வாறு கழித்தாய், இளமை காலத்தை நீ எவ்வாறு செலவழித்தாய்?
உனக்கு இளமை கொடுக்கப்பட்ட அந்த இளமை காலத்தை நீ எவ்வாறு செலவழித்த என்பதை அல்லாஹ் கேட்பான். அதே போன்று எவ்வாறு சம்பாதித்தாய், நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் அதை எவ்வாறு சம்பாதிப்பது என்பதையும் அதற்கான முறைகள் இருக்கின்றன. சரியான முறையிலா தவறான முறையிலா அல்லாஹ் கேட்பான். அதே போன்று அதை எவ்வாறு நீ செலவழித்தாய்.